சமூக நீதியை பறைசாற்றி ஜாதிய கொடுங்கோல்களை களையும் வகையில் கோவை சிங்காநல்லூரை சேர்ந்த 16 வயது சிறுவன் படைப்பில் உருவான நந்தன் என்னும் குறும்படத்தின் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியை சேர்ந்தவர் விக்னேஷ் பாலசுப்ரமணியன் வளர்மதி தம்பதியினர். இவர்களது 16 வயது மகன் தருண் கார்த்திக் கோவை சிங்காநல்லூரில் உள்ள கிளஸ்டர்ஸ் மீடியா கல்லூரியில் DFT முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இவர் ஜீரோ பட்ஜெட் பிலிம் சார்பாக நந்தன் எரித்தாலும் எழுவேன் என்ற குறும்படத்தை தயாரித்துள்ளார். இப்படத்தின் வெளியீட்டு விழா கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் உள்ள we connect media ஸ்டுடியோவில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தருண் கார்த்திக் கூறுகையில், விஞ்ஞான உலகில் நாம் வாழ்ந்து வந்தாலும் இன்னமும் முழுமையாக ஜாதிகள் ஒழியவில்லை. காற்றில் கூட ஜாதியை கலக்கும் மனங்கள் வாழ்ந்து வருகின்றனர். திரைப்படக் கல்லூரியில் படித்து வந்த எனக்கு இது சம்பந்தமான குறைப்படம் இயக்க ஆவல் ஏற்பட்டது. திரைத்துறையில் சிறிது பரிச்சயப்பட்ட நண்பர்களின் ஆலோசனையுடன் எனக்கு உதவி செய்வதாக கூறினார். அதனைத் தொடர்ந்து கதைக்களத்திற்கு ஏற்ற கதாபாத்திரங்களை தேடி வந்தேன். இதில் 19 பேர் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னுடைய கதைக்கு பாத்திரமானார்கள். அவர்களுடன் 5 நாட்கள் பயணம் செய்து கோவை மற்றும் பொள்ளாச்சி பகுதிகளில் தனது முதல் படமான இந்த குறும்படத்தை இயக்கினேன். இதற்கான எந்த செலவுகளும் நான் செய்யவில்லை, யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை என்று தெரிவித்தார். மேலும் தனது நண்பர்களின் உதவியுடன் இசை, எடிட்டிங், ஸ்கிரீன் பிளே, திரைக்கதை என அனைத்தையும் மெருகேற்றி இன்று திரைப்படத்தை வெளியிட்டதாக தெரிவித்துள்ளார். ஜாதி எனும் தீயை ஒழிக்க நந்தன் எனும் இக்குறும்படம் ஒரு அச்சாணியாய் அமையும் என நான் நம்புவதாக கூறிய அவர், மேலும் வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த குறும்படத்தை இணையதளத்திலும் யூடியூப் பக்கங்களிலும் பதிவிட உள்ளதாக தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.